Hi, I am R O C K Y Rocky. நாம் பல்வேறு வகையான தியான வகைகளை பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தியானம் சக்தி தாரணை அப்படின்ற தியானம். இதை தியானம் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு பிரார்த்தனை அப்படின்னு சொல்லலாம். இந்த தியானத்தை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு அழகான அற்புதமான ஒரு தியானம். இந்த தியானத்து மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச சக்திகளோட நாம் தொடர்பு கொள்ள முடியும். இந்த தியானம் நம்மளை பிரபஞ்ச சக்திகளோட தொடர்பு படுத்தும். இந்த தியானத்தை முக்கியமாக இரவில் பண்ணுறது தான் நல்லது. அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. பகலில் செஞ்சிங்கன்னா நீங்கள் செஞ்சுட்ட பின்னாடி பதினஞ்சு நிமிஷம் ஓய்வு எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த பதினஞ்சு நிமிஷத்தில் தான் நாம் தியானத்து மூலமாக சேகரிச்சோம் இல்லையா, அந்த சக்திகளை எல்லாத்தையும் அது வந்து என்ன பண்ணும், ஒருங்கிணைக்கும். சக்தியெல்லாம் திரளும், ஒரு இடத்துல திரண்டு அது வந்து நமக்கு பலனளிக்கும். அப்படி பகலில் நீங்கள் செய்யும்போது நீங்கள் பல்வேறு விதமான வேலைகள் இருக்கலாம். சில பேர் அந்த பதினஞ்சு நிமிஷம் வந்து ஓய்வு எடுக்க முடியாத சூழல் கூட இருக்கலாம். ஸோ அதனால் எப்போவுமே இந்த தியானத்தை இரவில் செய்கிறது, அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் அந்த பதினஞ்சு நிமிஷம் ஓய்வு எடுக்கலன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரியே இருக்கும். ஒரு ஒரு மாதிரி ஒரு மனசு வந்து ஒரு குழப்பமாகவே இருக்கும், மைண்டு ஒரு டிஸ்டர்பாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு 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 சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரியே இருக்கும் நீங்கள் அந்த ரெஸ்ட் எடுக்கலைன்னா. ஸோ அந்த பயிற்சியை செஞ்சுட்டு நீங்கள் பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கும்போது உங்களுடைய சக்திகள்லாம் திரண்டு அது உங்களுக்கு பலனளிக்க தொடங்கிடும். ஸோ அந்த பதினஞ்சு நிமிஷம் தான் பெஸ்ட், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தியானத்தில் நம்ம தியானம் செஞ்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் ஓய்வு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இந்த தியானத்தை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஒரு ரொம்ப குளிர்ச்சியான, ஒரு காற்றோட்டமான, கொஞ்சம் இருட்டாக இருக்கிற ஒரு அறையை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கிங்க. அது ரொம்ப கொஞ்சம் அதிக வெப்பம் இல்லாமல் இருக்கணும். அதாவது உங்களுக்கு ஸ்வெட்டிங் வர அளவுக்கு வெப்பமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கணும் அந்த அறை, காற்றோட்டமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப இறுக்கமாக அந்த அறையில் ஃபீல் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இருட்டாக இருக்கணும். நீங்கள் வெளிச்சமாக இருந்து உங்களுக்கு கண்ணு கூசுறதோ அந்த மாதிரியான தொந்தரவுலாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு அறையை நீங்கள் தேர்வு செய்யுங்க. நீங்கள் நீங்கள் விரும்பினா வெட்ட வெளியில் கூட நீங்கள் அதை செய்யலாம். முதல்ல தரையில் வந்து நீங்கள் மண்டி இடுங்க, மண்டி போட்டு உட்காருங்க. அதை முட்டி போட்டு உட்காருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முட்டி போடுங்க. உங்களுக்கு உறுத்தலாக தோணுன்னா பாயை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் தரையில் வெறும் தரையில் பண்ண பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா பாயை பயன்படுத்தி கூட செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு தரையில் மண்டியிடும்போது உங்களுடைய முட்டி வந்து வலிக்கும் இல்லையா, அதுக்காக நீங்கள் பாயை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நீங்கள் முழங்கால் இட்டுட்டு நிமிர்ந்து உங்களுடைய இடுப்பெலும்பெல்லாம் நிமிர்ந்து நேராக வச்சுக்கிட்டு உங்களுடைய கைகளை வந்து வானத்தை நோக்கி உயர்த்தணும். ரைட்டுங்களா? உங்களுடைய முகத்தையும் வானத்தை நோக்கி பார்த்தபடி நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே பொறுமையாக இருக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு முட்டி போட்டுக்கிறீங்க. முட்டி போட்டு உங்களுடைய முதுகெலும்பை நேராக வச்சுக்கிறீங்க. கைகளை மேலே தூக்குறீங்க. வா வானத்தை பார்த்து அண்ணாந்து மேலே மேல் நோக்கி அண்ணாந்து பார்த்து கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருக்கீங்க. அமைதியாக வெயிட் பண்ணுறீங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த இயற்கையோட சக்தி வந்து உங்களுக்குள்ளே பாயறத நீங்கள் உணரலாம். ஸோ அதை தடுக்காமல் அப்படியே இருக்கணும். உங்களுக்கு அந்த வானத்தை நோக்கி உங்களுடைய முகம் வானத்தை நோக்கி இருக்கும்போது, உங்களுடைய கைகள் வானத்தை நோக்கி இருக்கும்போது, அதை வேண்டுதல் மாதிரி அப்படி வானத்தை நோக்கி இருக்கும்போது அந்த உங்களுக்கு எந்த ஒரு மாதிரியான ஃபீலிங் ஏற்படுதோ, அது எந்த மாதிரியான ஃபீலிங் ஏற்பட்டாலும் அந்த ஃபீலிங்கில் அட்டாச் ஆகாமல் நீங்கள் வெறுமனே அமைதியாக இருக்கணும். அமைதியாக ரொம்ப சாந்தமாக உங்களுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் கவனிக்கணும். அப்போ அந்த இயற்கையோட சக்தி வந்து உங்களுக்குள்ளே பாயறத உங்களால் உணர முடியும். அந்த இயற்கையோட சக்தி உங்களுக்குள்ளே பாய பாயிட்டும், அதை வந்து தடுக்க வேணாம். எந்த ஒரு தாட்ஸ் பின்னாடியும் ஓட வேணாம். எந்த ஒரு ஞாபகங்கள் கூடயும் நீங்கள் மல்லு கட்ட வேணாம். நீங்கள் அமைதியாக அப்படியே இருக்கட்டும். இயற்கையோட சக்தி உங்களுக்குள்ளே பாயும். கைகள் ரெண்டும் வந்து நடுங்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு கைகள் வந்து நடுங்கிற மாதிரி கூட இருக்கலாம். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய உடம்பு கூட கொஞ்சம் கொஞ்சமாக நடுங்கும். ஃபஸ்ட்டு உங்களுடைய கைகள் நடுங்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய உடம்பு கூட நடுக்கம் ஏற்படலாம். ரைட்டுங்களா? இந்த உங்களுக்குள்ளே பாயிற அந்த சக்தியோட அந்த உடம்பும் இணைஞ்சி உங்களுடைய உடம்பு முன்னு முன்னாடியும் பின்னாடியும் அசையும். ரைட்டுங்களா? அமைதியாக நீங்கள் வந்து க மேலே கண்ணை மூடி அண்ணாந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்குள்ளே பாயுது இல்லை இயற்கையோட சக்தி, அந்த இயற்கையோட சக்தியோட சேர்ந்து உங்களுடைய உடம்பும் முன்னாடியும் பின்னாடியும் அசையும். அதையெல்லாம் நீங்கள் அப்படியே அனுமதிக்கணும். எதுவுமே பண்ணக்கூடாது. முதல்ல உங்களுடைய கை நீங்கள் ஆட ஆரம்பிக்கலாம். உங்களுடைய உடம்பு ஆட நடுங்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய உடம்பு முன்னாடியும் பின்னாடியும் நீங்கள் போயிட்டு போயிட்டு வரலாம், மெதுவாக அசையலாம். இதுக்கெல்லாம் எந்த ஒரு தடையும் போடாமல் நீங்கள் அப்படியே அனுமதிக்கணும். அந்த சக்தியில் நீங்கள் மூழ்கி இருக்கும்போது தான் நீங்கள் இருக்கிற அந்த மையப்புள்ளி வானமும் பூமியும் சந்திக்கிற இடமா அமையும். ரைட்டுங்களா? இப்போ வானத்தோட அந்த வானத்தில் இருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தியும் இந்த பூமியோட பூமி தாயோட சக்தியும் ரெண்டும் சேர்ற இடமா நீங்கள் இருப்பீங்க. உங்களோட நீங்கள் வந்து உங்களுடைய மையப்புள்ளி இருக்கும், உங்களுடைய ஆத்மாவோட மையப்புள்ளி இருக்கும். அது அந்த அந்த மையப்புள்ளியாக இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் அனுமதிக்கணும். அந்த இயற்கையோட சக்தியை உங்களுக்குள்ளே பாயறத அனுமதிக்கணும். ரைட்டுங்களா? நீங்கள் அப்படியே மிதக்கிற மாதிரி உணர்வீங்க. அப்படியே ரொம்ப லேசாக ரொம்ப லேசாக மிதக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். நீங்கள் முட்டி போட்டிருக்கிற எண்ணமே உங்களுக்கு இருக்காது. அப்படியே லேசாக மிதப்பீங்க. ரைட்டுங்களா? உங்க உங்களுடைய உடம்பே அங்கே இல்லாத மாதிரி நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் எங்கேயோ இருக்கிற மாதிரி இருப்பீங்க. உங்களுடைய உடம்பை பற்றின எண்ணமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் ப்ராப்பராக சரியாக சரியாக செய்யணும். எந்த ஒரு தாட்ஸ் மேலேயும் நீங்கள் கவனத்தை போகக்கூடாது. அப்படி தாட்ஸ் மேலே கவனம் இல்லாமல் சரியாக அந்த தியானம் பண்ணும்போது உங்களுக்கு அற்புதமான உணர்வுகள் கிடைக்கும். உங்களுடைய உடம்பே இல்லாமல் நீங்கள் வானத்தில் மிதக்கிற மாதிரியான உணர்வுகள் ஏற்படும். நீங்கள் வந்து முற்றிலுமாக இனிமேல் வந்து உங்களுக்குள்ள சக்தியை வந்து சேரவே முடியாது, கொஞ்சம் கூட உங்களுக்குள்ள சக்தி வந்து நிரம்ப முடியாது அப்படின்ற அப்படின்னு உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ குனிஞ்சு இந்த தரையை தரைக்கு ஒரு முத்தம் கொடுங்க. ரைட்டுங்களா? போதும். உங்கள் உள்ளங்கைகளை அந்த த பூமி மேலே அப்படியே பதிக்கணும். மேல் நோக்கி உங்களுடைய உள்ளங்கை இருந்துச்சு இல்லையா, அந்த உள்ளங்கையை இந்த தரையை தரை மேலே வந்து நீங்கள் அப்படியே பதிக்கணும். பதிச்சு உங்களுடைய அன்புக்குது இல்லையா, உங்களுடைய அன்பு அருள் எல்லாத்தையும் இந்த பூமிக்கு நீங்கள் வழங்கணும். ரைட்டுங்களா? அதாவது நீங்கள் இதெல்லாம் உங்களுடைய மைண்டுக்குள்ளே மானசீகமாக ஒரு ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கணும். ரைட்டுங்களா? உங்களுடைய கைகளை வந்து பூமி மேலே வச்சு என்னுடைய அன்பு அருள் எல்லாமே இந்த பூமிக்கு நான் வழங்குறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ளே உருவாக்கணும். ரைட்டுங்களா? உங்களுடைய உதடு வழியாகவும் உங்களுடைய கைகள் வழியாகவும் அன்பு வந்து இந்த பூமியை நோக்கி பாயறதான் நீங்கள் உணரணும். ஒரு தெய்வீக சக்தியை பூமிக்கு நீங்கள் வந்து வழங்குற வழங்குறீங்க. அப்படி பூமிக்கு ஒரு தெய்வீக சக்தியை வழங்குற ஒரு கருவியாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்குள்ளே உருவாகணும். உங்களுக்குள்ளே உருவாக்கி நீங்கள் ஒரு கருவியாக செயல்படணும். ரைட்டுங்களா? இதை ஏழு முறை தொடர்ந்து செய்யுங்க. ஒவ்வொரு முறையும் ஏழு சக்தி சக்கரங்களில் ஒரு சக்தி ஒரு ஏறும். ரைட்டுங்களா? நமக்கு ஏழு சக்கரங்கள் இருக்குது இல்லையா, அந்த ஏழு சக்கரங்கள்லையும் நீங்கள் ஒவ்வொரு முறை செய்யும் போதும் ஒவ்வொரு சக்கரத்துக்கு அந்த சக்திகள் வந்து ஏற்றப்படும். ஏழு முறைக்கு மேலே அதிகமாக செஞ்சால் சக்தி அதிகமாகி உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போயிடும். ஒரு மாதிரியாக மைண்டு டிஸ்டர்பாக இருக்கிறது, தலையில் கிறுகிறுன்னு இருக்கிறது, தூக்கமே வராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் ஏழு முறை மட்டும்தான் செய்யணும். ஏழு முறைக்கு குறைவாகவும் செய்ய நீங்கள் செய்ய வேணாம். ரைட்டுங்களா? சக்தியோட சுற்று வந்து முழுமை பெறாமல் நின்றோம். நீங்கள் ஏழு முறை பண்ணால் தான் அந்த சக்தியோட சுழற்சி வந்து அந்த ஏழு சக்கரங்களுடைய சுழற்சி முழுமை பெறும். ஏழு முறைக்கு குறைவாகவும் நீங்கள் பண்ணக்கூடாது, ஏழு முறைக்கு அதிகமாகவும் பண்ணக்கூடாது. அதனால் ஏழு முறை நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து ஏழு முறை செய்யணும். இது சக்தி தாரணை. அந்த அந்த வழிபாடு முடிஞ்ச பின்னாடி அந்த வழிபாட்டு நிலையிலேயே நீங்கள் வந்து தூங்குறதுக்கு போயிடணும். ரைட்டுங்களா? அந்த சக்திகள் அந்த சக்திகளுக்குள்ள நீங்கள் மூழ்கி அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து உறங்குறீங்க. ரைட்டுங்களா? உங்களுடைய ஆன்மா உறங்குது, நீங்கள் உறங்குறீங்க. அப்படியே அந்த சக்திக்குள்ளேயே நீங்கள் அந்த அந்த உறக்க உறக்க நிலைக்கு நீங்கள் போயிடுறீங்க. இதை நீங்கள் அனுமதிக்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் கண்ணு விழிக்கும்போது ரொம்ப புத்துணர்ச்சியாக அதிகமாக சக்திகள் பெற்ற ஒரு மனிதராக நீங்கள் எழுவீங்க. இதுதான் சக்தி தாரணை அப்படின்ற ஒரு தியானம். ரைட்டுங்களா? இது வந்து ரொம்ப ஒரு எளிமையான முறை தான். அந்த எளிமையான முறையும் உங்கள் நீங்கள் வந்து எப்படி செய்கிறீங்க அப்படின்ற விதத்தில் தான் இருக்குது. ஒன்றுமே இல்லை, ஒரு நல்ல அறை, நல்ல ஒரு ஒரு இருளான ஒரு சூழலில், காற்றோட்டமான சூழலில் ஒரு அறையில் நீங்கள் உட்காந்துக்கிட்டு, உங்கள் படுக்கை அறையில் கூட இருக்கலாம். ரைட்டுங்களா? நீங்கள் உட்காந்துக்கிட்டு முட்டி போடுறீங்க. முட்டி போட்டு முதுகெலும்பை நேராக வச்சுக்கிட்டு உங்களுடைய கைகளை தொழுகை பண்ணுற மாதிரி மேல் நோக்கி நீட்டிக்கிறீங்க. நீங்கள் வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்க்குறீங்க. உங்களுடைய முகம் வந்து வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்க்குது, கைகள் வந்து வானத்தை நோக்கி இருக்குது. அப்படியே பொறுமையாக காத்திருக்கிறீங்க. உங்களால் எவ்வளோ பொறுமையாக காத்திருக்க முடியுமோ அப்படியே அவ் அவ்வளோ பொறுமையாக காத்திருக்கிறீங்க. இதில் ப்ராசஸில் உங்களுடைய கைகள் நடுங்கலாம், நீங்கள் நடுங்கலாம், உங்கள் உங்களுடைய உடல் வந்து அசையலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் அனுமதிக்கணும். வெறுமனே பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்குள்ளே பாயக்கூடிய அந்த சக்தியோட உங்களுடைய உடம்பு சேர்ந்து அசைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் நீங்கள் அனுமதித்து நீங்கள் வந்து அழகாக அந்த தியானத்தை செய்யும்போது உங்களுக்குள்ள சக்தி நிரம்பிடும். ரைட்டுங்களா? எப்போ வந்து உங்களுக்குள்ளே அதிகமாக சக்தி நிரம்பிருச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வருதோ அப்போ உங்களுடைய கைகளை இறக்கி நீங்கள் குனிஞ்சு இந்த பூமிக்கு ஒரு முத்தமிடுறீங்க. முத்தமிட்டுட்டு கைகளை ரெண்டு கைகளை மேல் நோக்கி இருந்த கைகளை ரெண்டு கைகளையும் திருப்பி, அதாவது உள்ளங்கை வந்து பூமியை நோக்கி படுற மாதிரி வச்சு நீங்கள் உங்களுடைய அன்பையும் உங்களுடைய அருளையும் பூமிக்கு வழங்குற மாதிரியான வழங்குங்க. உங்களுடைய உதடு வழியாக வழங்கினாலும் சரி, நீங்கள் வந்து நான் என்னுடைய அன்பையும் அருளையும் பூமிக்கு வழங்குகிறேன் அப்படின்னு தொடர்ந்து ஒரு ஏழு டைம் ஒன்பது டைம் நீங்கள் சொல்லி உங்களுடைய அன்பை பூமிக்கு பரிமாறணும். நீங்கள் அன்பை பரிமாற ஒரு கருவியாக இருக்கணும், பூமிக்கு அன்பை கொடுக்குற ஒரு கருவியாக இருக்கணும். இப்படி நீங்கள் ஏழு முறை தொடர்ந்து செஞ்சு, இது ஒரு ப்ராசஸ். கை மேல் நோக்கி இருக்கணும், முகம் மேல் நோக்கி இருக்கணும். அதை செஞ்சு முடிச்சுட்டு பின்னாடி பூமிக்கு முத்தமிடணும். பூமிக்கு முத்தமிட்டுட்டு கைகளை வந்து பூமி மேலே வச்சு உங்களுடைய அன்பை நான் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இது ஒரு முறை. இதே மாதிரி ஏழு முறை செய்யணும். ஏன்னா ஒரு முறை செய்யும்போது ஒரு சக்கரம் சக்தி பெறும், ரெண்டாவது முறை செய்யும்போது இரண்டாவது சக்கரம் சக்தி பெறும். நம்ம உடம்புல இருக்கிற ஏழு ஆதார சக்கரங்களும் ஏழு முறை செய்யும்போது சக்தி பெற ஆரம்பிக்கும். நீங்கள் ஏழு முறை செஞ்சுட்டு பின்னாடி அப்படியே நீங்கள் படுத்து நீங்கள் தூங்கி எழும்போது உங்களுக்குள்ளே அதிகமாக சக்தி நிரம்ப இருக்கிறத உங்களால் உணர முடியும். ஏழு முறைக்கு அதிகமாகவும் பண்ண வேணாம், ஏழு முறைக்கு குறைவாகவும் பண்ண வேணாம். சரியாக ஏழு முறை மட்டும் பண்ணுங்கள். இது ஒரு எளிமையான முறை. பிரபஞ்ச சக்திகளோட நீங்கள் தொடர்பு கொள்கிறதுக்கான ஒரு முதன்மையான வழியாக கூட இது இருக்கும். ஸோ இதை வந்து கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் செய்யுங்க. எல்லாமே மானசீகமாக உங்கள் உங்களுடைய எண்ணத்துக்குள்ளே நடக்கணும். உங்களுடைய எண்ணத்துக்குள்ளே மானசீகமாக எல்லாம் நடக்கும்போது எல்லாமே சரியாக ப்ராப்பராக இருக்கும். நீங்கள் செய்யும்போது பல்வேறு எண்ணங்களில் ப நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை வந்து சிதற விட்டிங்கன்னா, கவனத்தை சிதற விட்டிங்கன்னா, உங்களுடைய மனசை வேறு பொருள் மேலே, வேறு செயல்கள் மேலே, வேறு சம்பவங்கள் மேலே நீங்கள் அந்த உங்களுடைய மனசை செலுத்துனீங்கன்னா இதனுடைய முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்காது. ரைட்டுங்களா? நீங்கள் வெறுமனே உங்களுடைய மனமே இல்லாமல் எண்ணங்கள் அற்ற நிலையில் செய்யும்போது இன்னும் வீரியமான ஆற்றல்களை உங்களால் பெற முடியும். நன்றி.